ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Traders YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, F I Is bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூன் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி பக்ரீத்துங்க, மார்க்கெட் லீவு. பட் ரொம்ப முக்கியமான விஷயத்த ஷேர் பண்ண வந்திருக்கேன். இப்போ நம்ம எல்லாருமே மார்க்கெட்டுக்கு வர காரணம் அதிகமான மணி ஏர்ன் பண்ணணும். டென் லேக்ஸ் பண்ணுறோமா, அதை டுவெல் லேக்ஸ்க்கு சேல் பண்ணணும், அதாவது டபுள் ட்ரிபிள் பண்ணணும்னு ஆசைப்படுவோம். பட் நம்ம நேரம் நம்ம போர்ட்ஃபோலியோவில் வாங்குற பங்குகள் அவ்வளோ சீக்கிரம் உயராது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சாம்பிள் ஃபெர்டிலைசர் ஒன் மந்த் நான் ஹோல்டு பண்ணேன். Twenty twenty three maybe May month இருக்கும்னு நினைக்கிறேன். பட் அதே நேரத்தில் தான் கொச்சின் ஷிப்யார்டு உயர்ந்துட்டு இருந்திருக்கு. ஸோ அந்த நேரத்தில் நான் அதை பை பண்ணியிருந்தேன் அப்படின்னா நான் வந்து இப்போ நான் ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருப்பேன். கிட்டத்தட்ட ஏதோ ஒரு நல்ல ரேட்டு, ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸுக்கு வந்து நான் சாம்பிள் ஃபெர்டிலைசர் ஓப் ஹோல்டு பண்ண டயத்துக்கு கொச்சின் ஷிப்யார்டு நான் பை பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதோடைய மார்க்கெட் ப்ரைஸ் முந்நூறுரூபாயாக இருந்திருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு போயிட்டுருக்கா. ஸோ முந்நூறு டு ஒரு six hundred percentage returns, six time returns கிடச்சிருக்கும். அதாவது ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் எனக்கு நைன் லேக்ஸாக மாறி இருக்கும். ஸோ பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ரிக்ரெட் பண்ணாமல் இருக்க பத்து ஸ்டாக்ஸ் இப்போ என்கிட்ட இருக்குது. இந்த பத்து ஸ்டாக் வந்து வெறும் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக், வெறும் ப்ரைஸ் ஆக்ஷன் அனாலிசிஸ்லாம் கிடையாது, பேக் ஸ்டோரி இருக்குங்க. உதாரணத்துக்கு எஃப்ஐஎஸ் அண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இந்த ஹோல்டிங்ஸ் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. இப்போ டிம்கன் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ் ஸ்டாக்கை வாங்கியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பேஸ் ஆஃப் இந்தியாவில் டபுள் பண்ணியிருக்காங்க அவங்க ஸ்டேக் ஹோல்டிங்கை. ஸோ இவங்கெல்லாம் பப்ளிக் மணி தான் ஹோல்டு பண்ண ஹேண்டில் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அவங்க அவ்வளோ ஈஸியாக ஒரு பங்கை வாங்க மாட்டாங்க. Sector analysis, business forecasting, vision என்ன, ஷேர் ஹோல்டர்ஸ் மேனேஜ்மெண்ட்டோட ஸ்கில் என்ன, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி அவங்க இன்வெஸ்ட் பண்ண அந்த பத்து ஐடியாஸை எடுத்து நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். குறிப்பாக ப்ரைஸ் ஆக்ஷன் பிரேக் அவுட்டோட. இதை நான் ஏன் வந்து அண்டர்லைன் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கொச்சின் ஷிப்யார்டு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துச்சு. அதுக்கும் ஒரு பிரேக் அவுட் வந்து தேவைப்பட்டுச்சு. பிரேக் அவுட்க்கு அப்புறம் தான் நிறையா மூமெண்டம் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சி இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பங்கு. இதே மாதிரி ஒரு மியூச்சுவல் ஃபண்டோ இல்லை எஃப்ஐஓ அதிகமாக வந்து பை பண்ணியிருந்தாங்க. அந்த ரேஞ்சில் நான் இந்த ஷேரை வந்து பார்க்குறேன். அப்போ இதோட ப்ரைஸ் ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு, டெய்லி சார்ட்டில் பிரேக் அவுட் இருந்துச்சு. சரி ஓகேன்னு நான் ஒரு ஸ்விங் ட்ரேட் முடிச்சுட்டு ரெசிஸ்டண்ட்டை ஃபேஸ் பண்ண உடனே நான் வந்து சேல் பண்ணிட்டு வெளியே வந்துட்டேங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதம் இதை தொடர்ந்து நான் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஷேர் வந்து சப்போர்ட்டுக்கு போயிட்டு மறுபடியும் மேலே வந்தான். மறுபடியும் மேலே வந்துட்டு ரெண்டாயிரத்தி இரநூறுல பிரேக் அவுட் கொடுத்தான். ஸோ இதுதான் பிரேக் அவுட் பாயிண்ட். ஏற்கனவே எஃப்ஐஎஸ் வந்து பல்காக வாங்கியிருக்காங்க, அதுக்கப்புறம் பிரேக் அவுட் வந்து கொடுத்துருக்கு. ஸோ இது பார்த்த உடனே நான் ப்ரைம் குரூப்பில் ரன் பண்ணிகிட்ருக்கேன், அதில் ஒரு என்ட்ரி சொல்லியிருந்தேன். ஸோ இதுக்கப்புறம் இதோட மூமெண்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. நான் ரொம்பலாம் ஆசைப்படலைங்க, ஒரு மூவாயிரத்தி எழுநூறுவாய்க்கு சேல் பண்ணிட்டு வெளியே வந்துட்டேன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ப்ரைஸ் ஆக்ஷன் பிரேக் அவுட் வரைக்கும் நான் சொல்ல போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், கொஞ்சம் விரைவாக பார்க்கலாம். ஸோ அதில் முக்கியமானது Bharat Bijlee mutual funds one point three percentage ஹோல்டிங்ஸை five point ஃபோராக மாற்றிருக்காங்க. அதாவது ஹோல்டிங்ஸை ட்ரிபிள் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஐஸ் ஜீரோ பாயிண்ட் எயிட்டாக இருந்ததை டூ பாயிண்ட் த்ரீயாக மாற்றிருக்காங்க. இதுவும் three times high. So Bharat பிஜ்லியோட current market price வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ரூபா. ஐபிஓ ப்ரைஸில் இருந்து three hundred and forty percentage return கொடுத்த இந்த ஷேர் கிடுகிடுன்னு கீழே விழ ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி எட்டில். ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ஏகப்பட்ட அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதத்தில் தான் பிரேக் அவுட் நடந்துச்சு. ஸோ பிரேக் அவுட் கேண்டில் தான் வால்யூம் ஹையாக கிடையாது. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேமர் பேட்டர்ன் இந்த இடத்துல வருது பார்த்தீங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக இருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அந்த அளவுக்கு வருது. ஸோ ஹேமர் பேட்டர்ன் வருது. அதுக்கப்புறம் last week green colour candle confirm பண்ணுது. ஸோ என்ட்ரி ஐயாயிரத்தில் எடுக்கலாம். Stop loss nine day moving ஆவரேஜை வச்சுக்கோங்க டெய்லி சார்ட்டில். உங்களுக்கு கண்டிப்பாக இது டபுள் ட்ரிபிள் ரிட்டர்ன்ஸ் தரக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா எஃப்ஐஎஸும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் நான் சொன்ன மாதிரி பப்ளிக் மணியை தான் ஹோல்டு பண்ணுறாங்க இல்லையா? நெ நெக்ஸ்ட்டு டிம்கென் இந்தியா. டிம்கென் இந்தியா பார்த்தீங்கன்னா அதில் டென் பர்சன்டேஜ் ஸ்டாக்கை உயர்த்திருக்காங்க. லெவன் பாயிண்ட் டூ நைனாக இருந்ததை டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபோர் த்ரீயாக மாற்றிருக்காங்க mutual funds. F I Is three point nine five seven point two ஜீரோவாக மாற்றிருக்காங்க. இது வந்து வீக்லி சார்ட் பார்க்குறீங்க. ட்ரெண்ட் லைனை வந்து பிரேக் அவுட் கொடுக்குது, ஹையான வால்யூம். பட் இந்த இடத்துல நமக்கு என்ட்ரி கிடைக்கல. Because candle வந்து ரொம்பவே ஹியூஜாக இருந்த நிலையில் ஸ்டாப் லாஸ் கீழே இருந்துச்சு. ஸோ இத்தனை நாள் வெயிட் பண்ணுற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், லாஸ்ட் வீக் ஒரு கன்ஃபார்ம்டு கேண்டில் பிரேக் அவுட் கொடுத்துருச்சு. ஸோ ஒரு புல் பேக்லேருந்து பிரேக் அவுட் கன்ஃபர்மேஷன். ஸோ நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். நாலாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஸ்டாப் லாஸ், நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது என்ட்ரி பாயிண்ட். கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஸ்டாப் லாஸில் ஒரு நல்ல ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ தான் இது. ஸோ டிம்கனை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். சுமிட்டோ கெமிக்கல்ஸ். சுமிட்டோ கெமிக்கல்ஸ் என்னடா சைனீஸ் பேர் மாதிரி இருக்குது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நமக்கு அதெல்லாம் முக்கியமே கிடையாதுங்க. நமக்கு ஸ்டாக் ப்ரைஸ், அது ட்ரேடிங், இதுதான் முக்கியம். சுமிட்டோ கெமிக்கல்ஸில் த்ரீ பாயிண்ட் ஒன் நைனாக இருந்ததை ஃபோர் பாயிண்ட் த்ரீயாக மாற்றிருக்காங்க mutual funds. F I Is two point ஃபோரை டூ பாயிண்ட் செவனாக உயர்த்திருக்காங்க. எஃப்ஐஐஸ் பெருசாக இன்க்ரீஸ் பண்ணல, பட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு இதில் ரொம்ப கான்ஃபிடென்ட் இருக்குது. மேபி இந்த குவார்ட்டரில் அவங்க இன்க்ரீஸ் பண்ணலாம். இதோடைய ரெசிஸ்டன்ட் லெவல் ஐநூற்றி முப்பத்தேழு ரூபா முப்பத்தஞ்சு பைசா. ஏற்கனவே ஷேர் வந்து அதோடைய சப்போர்ட் லெவலில் இருந்து தேர்ட்டி எயிட் பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருச்சு இல்லைங்களா? ஸோ இனி பிரேக்கும் நடந்துச்சுன்னா நல்ல ஒரு மூமெண்ட் இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள் இந்த ஷேரை. நெக்ஸ்ட்டு பேஸ்எஃப் இந்தியா. பேஸ்எஃப் இந்தியாலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஸ்டேக்கை வந்து உயர்த்திருக்காங்க. Mutual funds two point seven three percentage ஹோல்டிங்ஸை three point ஃபோராக மாற்றிருக்காங்க.
அதே மாதிரி எஃப்ஐஐஸ் டூ பாயிண்ட் நைனை ஃபோர் பாயிண்ட் ஒன் டூ அளவுக்கு மாற்றிருக்காங்க. கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து இந்த பிஎஸ்எஃப் இந்தியாவில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா. ஸோ இதுவும் ஒரு நல்ல ட்ரெண்ட் லைன், ஒரு ரெசிஸ்டன்ட் லெவலை வந்து பிரேக் கொடுத்துச்சு. ப்ரைஸ் ஆக்ஷனை பொறுத்த வரைக்கும் சப்போர்ட்டுக்கும் ரெசிஸ்டன்ட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை தான் பிரேக் அவுட் டார்கெட்டாக கொடுக்கும். ஸோ அப்படி வச்சு பார்க்கும்போது ஷேர் வந்து இன்னும் ஒரு ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. பட் அது மட்டும் டார்கெட் கிடையாதுங்க. இதில் ஹோல்டிங்ஸ் பார் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னு, எந்த அளவுக்கு வால்யூம் இருக்குன்றதை பாருங்கள். சுமார் ஒரு மூணு வருஷத்து ரெசிஸ்டண்ட்டை பிரேக் அவுட் கொடுத்துருக்கான். பிரேக் அவுட் கேண்டலும் ஸ்ட்ராங்காக இருக்கான். புல் பேக் அண்ட் டீப்பான ரீடெஸ்டிங் நடந்திருக்கு. நைன் டே மூவிங் ஆவரேஜுக்கு மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். ஹையான வால்யூமில் செகண்ட் ரெசிஸ்டன்ட்டையும் பிரேக் அவுட் கொடுத்துட்டான். ஸோ இந்த இடத்துல பை பண்ணிங்கன்னா ரிட்டர்ன்ஸ் ஜாஸ்தியாக வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒன்ஸ் நீங்கள் அனலைசிஸ் பண்ணிவிட்டு என்ட்ரி எடுக்கலாம். சொல்ல முடியாது, ரிட்டையர்மெண்ட்டுக்கான ஃபண்டை கூட இந்த பங்கு உங்களுக்கு கிடக்கலாம், குடிக்கலாம். மாஸ்டெக் இந்தியா, மாஸ்டெக் இந்தியாவில் வெறும் zero point nine six percentage தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஹோல்டிங் வச்சுருக்காங்க. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குவார்ட்டரில் அதை இன்க்ரீஸ் பண்ணி டூ பாயிண்ட் ஒன்னாக மாற்றிருக்காங்க. ஃபாரின் இன்ஸ்டியூஷன் இன்வெஸ்டர் கிட்ட ஏற்கனவே தேர்ட்டீன் பர்சன்டேஜ் இருந்துச்சு, அதை இன்க்ரீஸ் பண்ணி ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபோராக மாற்றிருக்காங்க. மேஸ்டெக்கும் பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட்டில் கரெக்டாக ட்ரெண்ட் லைனை டச் பண்ணிட்டு கீழே விழுந்துட்டான். நல்லா பார்த்தா தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெசிஸ்டண்ட்டை உடச்சிட்டு கிட்டத்தட்ட நூற்றி எண்பது பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுக்குறான் மேஸ்டெக். அதுக்கப்புறம் மறுபடியும் சப்போர்ட்டில் வந்துட்டு மறுபடியும் தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறான். ஸோ இப்போது ரெசிஸ்டண்ட்டை பிரேக் கொடுத்தார்ல இந்த இடத்துல பார்த்தீங்களா, டச் பண்ண உடனே அவன் கீழே விழுந்துட்டான். இப்போது பிரேக் அவுட் நடந்துச்சுன்னா ஹை வால்யூமில் நடக்கும். அப்படி நடக்கும்போது என்ட்ரி எடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அவங்க ஹோல்டிங்கை டபுள் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப குறிப்பிடத்தக்க விஷயம். ஸோ ஜஸ்ட் ஒரு ஸ்டோரிக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பத்து லட்ச ரூபாய்க்கு இந்த ஷேரை வாங்கியிருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருபத்தி எட்டு லட்சமாக அது மாறி இருக்கும். மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட சப்போர்ட்டில் வந்து வாங்கியிருந்தீங்கன்னா அதே இருபத்தெட்டு லட்சத்தை அது வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கும். ஸோ இருபத்தெட்டு லட்சம் ஐம்பத்தி ஆறு லட்சமாக மாறி இருக்கும். ஸோ இனி பிரேக் அவுட் கொடுக்கும், அதில் டபுள் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துச்சுன்னா ஐம்பத்தி ஆறு லட்சம் ஒரு ஒரு கோடியே பன்னெண்டு லட்சம் வரும். ஸோ இப்படி தான் நம்ம வெல்த்தை வந்து ஜென்ரேட் பண்ண முடியும். ஸோ இது ஒரு அருமையான பங்காக எனக்கு தெரியுது. ஸோ ஒன்ஸ் பாருங்கள். அயன் எக்ஸ்சேஞ்ச், அயன் எக்ஸ்சேஞ்சில் ஹோல்டிங்ஸ் எயிட் பர்சன்டேஜ் இருந்த நிலையில் டென் பாயிண்ட் டூவாக மாற்றிருக்காங்க. பட் எஃப்ஐஎஸ் தான் ரொம்ப முக்கியம். ஒன் பாயிண்ட் நைன் ஃபைவ்ல இருந்து ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் அளவுக்கு உயர்த்திருக்காங்க. கிட்டத்தட்ட டூ பாயிண்ட் ஃபைவ் டைம்ஸ் ஹோல்டிங்ஸை அதிகப்படுத்தியிருக்காங்க. இது ட்ரெண்ட் லைன் பேட்டர்னில் தாங்க இருக்கான். இங்கே அதை பார்த்தாவே தெரியும். நைன் டே மூவிங் ஆவரேஜ் கீழே இவன் ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிட்டான். பட் ஷேர் மறுபடியும் ரீபவுண்ட் ஆகி மேலே வந்துக்கிட்டு தான் இருக்கான். கண்டிப்பாக பிரேக் அவுட் நடக்கும். நடக்கும்போது என்ட்ராடுங்க.
இல்லைனா நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். என்ட்ரி வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேவா? ஹெச்இஜி ஹெச்இஜி பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ ஃபோராக இருந்ததை மியூச்சுவல் ஃபண்ட் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவாக மாற்றிருக்காங்க. இதில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ஐஎன் எக்ஸ்சேஞ்சில் எஃப்ஐஎஸ் ஒன் பாயிண்ட் நைன்லேருந்து ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸாக மாற்றினாங்க. ஹெச்இஜி இப்போது மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ ஃபோர்லேருந்து சிக்ஸ் ஃபோர் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவாக மாற்றிட்டாங்க. பட் இது வந்து ரைசிங் வெட்ஜ் பேட்டர்னில் இருக்குது. பிரேக் அவுட் இன்னும் தரலை. பிரேக் அவுட் கிடைக்கும்போது என்ட்ரி எடுக்கலாம். பட் இது ரொம்ப பாசிட்டிவாக தாங்க இருக்குது. இதோடைய ஹை மட்டுமே பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. ஸோ இந்த மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து இவன் மேலே போனாலே போதும், நமக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் இவனால் கொடுக்க முடியும். ஸோ பிரேக் அவுட்காக வெயிட் பண்ணுங்கள் ப்ரைஸ் ஆக்ஷன் ட்ரேடர்ஸ். பிரேக் அவுட்க்கு அப்புறம் அப்சைட் பொட்டன்ஷியல் சிக்ஸ்டி ஃபோர் இருக்குது. பட் இதோடைய லாங் டேர்ம் ஆப்ஷன்ஸ் நமக்கு தெரியாது, ஷேர் போய் நின்னா தான் தெரியும். Next star cement. Star சிமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா mutual funds five point nine percentage ஹோல்டிங்ஸை six point ஒன்னாக மாற்றிருக்காங்க. அண்ட் எஃப்ஐஎஸ் பார்த்தீங்க அப்படின்னா, ஒன் செகண்டுங்க, ஸ்டார் சிமெண்ட்டோடைய chart, F I Is zero point six த்ரீயை ஒன் பாயிண்ட் ஃபைவ் டூவாக மாற்றிருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு ரைஸ் தான். பட் ஷேர் இன்னும் நைன் டே மூவிங் ஆவரேஜ் கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். இதை பிரேக் அவுட் கொடுத்து மேலே போனான்னா என்ட்ரி எடுங்க. இரநூத்தி நாற்பது இரநூத்தி ஐம்பது ஒரு முக்கியமான ப்ரைஸ் பேண்ட். ஸோ அதை தாண்டி போகும்போது என்ட்ரி எடுக்கலாம். நெக்ஸ்ட்டு வெல்ஸ்பன் கார்ப். வெறும் பைப் சப்ளைங் ஆர்டர் மட்டும் ஒன்பதாயிரத்தி இரநூறு கோடிக்கு வச்சுருக்காங்க வெல்ஸ்பன் கார்ப். அராம்கோ கூட ஒரு டீல் சைன் பண்ணியிருக்காங்க. ஆதித்யா பிர்லா, எல்என்டி கூட ஏகப்பட்ட டீல்ஸ் அவங்க வச்சுருக்காங்க. ஸோ இதோடைய பிஸ்னஸ் நல்லாவே இருக்குது. இப்போ ஹோல்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் நைனில் இருந்து சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ ஃபைவ் வரைக்கும் உயர்த்திருக்காங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். எஃப்ஐஎஸும் செவன் பாயிண்ட் டூவாக இருந்ததை டென் பாயிண்ட் செவனாக உயர்த்திட்டாங்க. ஸோ தாறுமாறாக பங்குகளை வாங்கியிருக்காங்க. பல லட்சம் கோடி பங்குகள் இங்கே இடமாறி இருக்குது இந்த டிரான்சாக்ஷனில், இந்த பத்து பங்குகளில் சொல்கிறேன். ஸோ இதில் ஏதாவது ஒரு பங்கு உங்களுக்கு மைல்கல்லாக அமைச்சா கூட உங்களுக்கு லக்கு தான். இது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போது சப்போர்ட் லெவலில் தான் டச் பண்ணி போயிருக்கு. சப்போர்ட் லெவல் நானூற்றி எழுபது முக்கியமான லெவல். ரெசிஸ்டண்ட்டில் அறுநூற்றி இருபத்தி ரெண்டு ஒரு ரெசிஸ்டண்ட்டில் முக்கியமான லெவல். ஸோ பிரேக் அவுட் கிடைச்சா என்ட்ரி எடுங்க. ஏன்னா சப்போர்ட் வரும்போது என்ட்ரி எடுங்க. ஏன்னா அப்போ தான் ஸ்டாப் லாஸ் ரொம்ப பக்கத்தில் இருக்கும். மிட் ரேஞ்சில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பயமும் குழப்பமும் டென்ஷன் அதிகமாகிட்டே போகும். சப்போர்ட்டும் அண்டு ஸ்டாப் லாஸ் ரொம்ப கீழே இருக்கும். So wait for the entry and entry எடுங்க. Electronics Mart of India, sorry, Electronics Marts India. இதோடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வெறும் வெறும் இரநூத்தி நாற்பது தான். பாருங்கள், symmetrical triangle pattern, ninety moving ஆவரேஜுக்கு மேலே அந்த பேட்டர்னை பிரேக் அவுட் கொடுத்துருக்கான். ஹை வால்யூம் வீக்லி சார்ட் பேட்டர்னில் ரொம்ப ஹெல்த்தியான கேண்டில் வந்திருக்கு. இது ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூனில், ஜூன் இல்லை, ஏப்ரல் மாதம் போகுது, சரி, ஏப்ரல் மேல இருந்து த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கான். ஒரு டென் லேக் ருபீஸ் இல்லை ஒரு ஃபைவ் லேக் ருபீஸை இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி லேக்ஸ் கிடச்சிருக்கும். ஸோ இதுதான் இன்வெஸ்ட்மெண்ட் பவர். ஸோ அந்த முப்பது லட்சத்தை இப்போ இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இது அடுத்து வந்து டபுளும் கொடுக்கலாம், ட்ரிபிளும் கொடுக்கலாம். காரணம், எலக்ட்ரானிக்ஸ் மார்ட்டில் எயிட் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் இருந்த ஹோல்டிங்ஸை சிக்ஸ்டீன் பாயிண்ட் டூவாக மாற்றிருக்காங்க. Mutual funds foreign institutional investors three point three எயிட்டை வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன் டூவாக மாற்றிருக்காங்க. வேறு லெவலாக இருக்குது இல்லைங்களா? ஸோ இது இன்னும் ரிட்டர்ன்ஸ் கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. பிரேக் அவுட்டும் நடந்துருச்சு. இந்த வாரம் என்ட்ரி எடுங்க. டிக்ஸான் டெக் அடுத்து நம்ம பார்க்க போகிறது டிக்ஸான் டெக் அண்ட் ஃபிசரை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சிடலாம். டிக்ஸானில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு என்ட்ரி கிடையாதுன்னு தான் சொல்லலாம். அதனால தான் இந்த பங்கை நான் கடைசியில் வச்சுருக்கேன். கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் பதினோராயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ஆல்ரெடி உயர்ந்துருச்சுங்க. அதாவது அவன் ஸ்டார்டிங்லேயே வாங்க ஆரம்பிச்சிட்டான், கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி இப்போது டிக்ஸானில் டுவெல் பர்சன்டேஜ் ஹோல்டிங்ஸை எயிட்டீனாக மாற்றிருக்காங்க. Mutual funds foreign institution investors twelve point ஃபோரை செவன்டீன் அளவுக்கு உயர்த்திருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்க்ரீஸை வந்து கொடுத்துரு ரைஸ் பண்ணியிருக்காங்க. பட் ரெசிஸ்டன்ட் லெவல் வந்து ஆறாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒரு ரூபா. அந்த ரெசிஸ்டண்ட்டை உடச்சிட்டு மேலே வந்திருக்கான் ஷேர். கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துட்டான். பட் இன்னும் ரொம்பவே பாசிட்டிவாக தான் இருக்கும். வீக்லி கேண்டில் தான் நீங்கள் பார்க்குறீங்க, டெய்லி கிடையாது. Nine day moving average one two three time. அடடா, ஏதாச்சும் ஒரு சப்போர்ட்டில் நம்ம வாங்கியிருந்தோம் கூட இப்போ நல்ல ரிட்டர்ன்ஸ் எடுத்துருக்கலாம். இங்கே பாருங்கள், ஆறாயிரத்தில் ஒரு டைம் டச் பண்ணுறான், ஆறா ஏழாயிரத்தி இரநூறுல, எட்டாயிரத்தில், எட்டாயிரத்தி அறநூறு.
ஸோ எல்லா இடத்துலையும் டச் பண்ணியிருக்கான். பட் நம்ம தான் மிஸ் பண்ணிட்டோம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற பங்கு கடைசி பங்கு ஃபிசர். ஃபிசர் பி வந்து சைலண்ட், ஓகேவா? ஃபிசரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபார்மா செக்டர் கம்பெனி. இது வந்து அந்த வேக்சின் அப்போது ரொம்ப பிரபலமாச்சு. இது வந்து ரைசிங் ட்ரெண்ட் லைன் பேட்டர்னில் தான் இருக்கான் இப்போதைக்கு. பிரேக் அவுட்டும் நடந்துருச்சு, பட் இன்னும் கன்ஃபர்மேஷன் கிடைக்கல. நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு தொண்ணூத்தஞ்சு பைசா ஒரு நல்ல ஒரு ப்ரைஸ் லெவலாக பார்க்கப்படுது. டெய்லி சார்ட் சாரி ஆ டெய்லி சார்ட்டை வச்சு பார்க்கும்போது நைன் டே மூவிங் ஆவரேஜ் கீழே ஒரு கேண்டில் ஓப்பன் ஆகிட்டான். ஸோ தொடர்ந்து கொஞ்ச நாளுக்கு அவன் கீழே தான் சுற்றிட்டு இருப்பான். சப்போர்ட் எடுக்கும்போது பை பண்ணிங்கன்னா இன்னொரு அட்வான்டேஜாக இருக்கும் ஃபிசரில். இதில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜை செவன் பாயிண்ட் செவன் அளவுக்கு உயர்த்திருக்காங்க. எஃப்ஐஐஸ் டூ பாயிண்ட் எயிட்டாக இருந்ததை த்ரீ பாயிண்ட் த்ரீ டூவாக மாற்றிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங் அண்ட் டாட்டா, பை.